உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று.
வணக்கம், இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பது தேவா மதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மனைவியை கொன்று உடலை ஆற்றில் வீசிய நபர் ஆயுள் தண்டனை கோரும் வழக்கறிஞர்கள். அப்பன்செல் அவுசர்கோடனில் துப்பாக்கிச் சூடு, விரைந்து வந்த போலீசாருக்கு கிடைத்த ஏமாற்றம். பேர்னில் பல கார்களினுடைய டயர்களை பஞ்சராக்கிய மர்ம நபர், போலீசார் தேடுதல் வேட்டை. மேத்தர்ஹோன் கொத்தாட் பானிடையே மின் இணைப்பு தடை, போக்குவரத்து பாதிப்பு. பணக்கார மாகாணமான ஜுக் மாகாணத்தை முதல் முறையாக பின்தள்ளிய ஜெனீவா. தண்டவாளத்திற்கு அருகில் தீப்பற்றி எரிந்த கேபிள், ரயில் போக்குவரத்து பல மணி நேரம் தாமதம்.
அட்சய திதிக்கு அலை மோதும் வாடிக்கையாளர் கூட்டம் இம்முறையும் உங்களுக்காக புத்தம் புதிய டிசைன்களில் கண்கவர் தங்க நகைகள் காத்திருக்கின்றன. விசேட விலைக்கழிவுகளுடன் உங்கள் மனங்கவர் தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள இப்போதே நாட வேண்டிய ஒரே இடம் சூரிச் நகரில் அமைந்துள்ள ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. திருத்த வேலைகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். அலையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தொன்று பூஜ்ஜியம் எண்பத்தொன்று. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
தொடர்பன விரிவான செய்திகள். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை காலை ஏழு இருபது மணிக்கு பிறகு அண்டர் டெர்சனில் உள்ள ரயில் பாதைக்கு அருகில் தீ விபத்து ஏற்பட்டதாக சென்ட் காலன் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்திற்கு தகவல் கிடைத்தது. பாலன்சென்ஸ்திராசவில் உள்ள ஒரு பாதசாரி பாலத்தின் கீழ் நேரடியாக தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு துறையினரும் காவல்துறையினரும் சம்பவ இடத்திற்கு வந்தபோது பாலத்தின் அடியில் தீ எரிந்து கொண்டிருப்பதை கண்டனர். பாலத்தின் அடியில் மின் கேபிள்கள் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த கேபிள்களில் தீ ஏற்கனவே பரவியிருந்தது. உள்ளூர் தீயணைப்பு துறையினர் தீயை விரைவாக கட்டுக்குள் கொண்டு வந்து அணைக்க முடிந்தது. தீ விபத்து நடந்த இடம் எஸ் பேபே தண்டவாளங்களில் இருந்து சில மீட்டர் தொலைவில் அமைந்திருந்தது. எனவே தீயணைப்பு நடவடிக்கைகளின் போது ரயில் பாதையை சிறிது நேரம் மூட வேண்டியிருந்தது. ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பின்னர் பாலன்சிஸ்திராச கடந்து செல்ல முடியாததாக தடைப்பட்டிருந்தது. இந்த மூடல்களால் ரயில் போக்குவரத்தில் தாமதம் ஏற்பட்டது. பொருள் சேதத்தின் அளவை இன்னும் தீர்மானிக்க முடியவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. தீ விபத்திற்கான சரியான காரணத்தினை விசாரிக்க சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறை அவர்களின் தடயவியல் திறன் மையத்தை நியமித்துள்ளது. இது தொழில்நுட்ப கோளாறா அல்லது வேறு ஏதாவது பிரச்சினையினால் ஏற்பட்டதா என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ஆர்காவ் மாகாணத்தில் ஐம்பத்தி ஒன்பது வயது நபர் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தனது நீண்டகால துணையை கொன்று அவரது உடலை லிமாட் பாலத்தில் விட்டுச் சென்றதாக கூறப்படுகிறது. பாடன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இப்போது அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து ஆயுள் தண்டனை கோரியுள்ளது. மார்ச் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காலை டியட்டிகோனில் உள்ள லிமட் பாலத்தின் நடைபாதையில் ஒரு உயிரற்ற பெண்ணினுடைய உடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த வழியாகச் சென்றவர்கள் போலீசாருக்கு தகவல் அளித்ததைத் தொடர்ந்து அழைக்கப்பட்ட அவசர மருத்துவரினால் நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண்ணின் மரணத்தை மட்டுமே உறுதிப்படுத்த முடிந்தது. சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் உடலில் பல காயங்களை கண்டறிந்தனர். மேலும் ஒரு வன்முறை குற்றம் நடந்திருக்கலாம் என்று கருதினர். மேலதிக விசாரணைகளுக்காக பெண்ணினுடைய கூட்டாளியை விசாரிக்க வேண்டி ஏற்பட்டது. இந்த ஜோடி ஆர்கவ் மாகாணத்தில் உள்ள வியூரல் லோஸில் பல ஆண்டுகளாக வாழ்ந்து வந்தது தெரிய வந்தது. அரசு வழக்கறிஞரின் விசாரணையின் போது அந்த நபர் தன்னுடைய துணையை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் இரவு நேரம் கழுத்தை நிறுத்தி கொன்றதாக ஒப்புக்கொண்டார். பின்னர் அவர் சடலத்தை லிமாட் பாலத்தில் வீசிவிட்டு சென்றுள்ளார். அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் கூற்றுப்படி குற்றவியல் விசாரணையின் கண்டுபிடிப்புகள் குற்றம் தன்னிச்சையாக நடக்கவில்லை என்பதும் மாறாக திட்டமிடப்பட்டது என்பதையும் குறிக்கிறது. சரியான நோக்கம் என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. தற்போது அரசு வழக்கறிஞர் ஆயுள் தண்டனை கோரியுள்ளார். எனினும் நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு இன்னும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சனிக்கிழமை மாலை சுமார் ஆறு முப்பது மணியளவில் அப்பென்செல்லர் மாகாணத்திலுள்ள கெரிசானாவிலுள்ள காவல்துறையினருக்கு கொசாவர் ஸ்திராசவில் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டதாக தகவல் கிடைத்தது. பல அவசர சேவைகள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டன. ஆனால் அவர்கள் வந்தபோது அங்கு யாரையும் காண முடியவில்லை. சோதனைகளின் போது போலீசார் தோட்டா பெட்டிகளை கண்டுபிடித்தனர். அவை வெற்று துப்பாக்கியால் சுடும் வெற்று தோட்டாக்கள் என்பது தெரிய வந்தது. இந்த வகை ஆயுதங்கள் உண்மையான கை துப்பாக்கிகளைப் போலவே தோற்றமளிக்கிறது. ஆனால் அவை சுடுவதில்லை. ஆனால் சத்தமாக ஒலிக்கின்றன. பொதுவாக இவ்வகையான துப்பாக்கிகள் பாதிப்பு இல்லாதவை என போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. மேலும் பொருள் சேதமும் ஏற்படவில்லை. அப்பன்செல் அவுசர்கோடன் கண்டோனல் போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள தொடங்கியுள்ளனர். குறித்த சம்பவம் நகைச்சுவைக்காக மேற்கொள்ளப்பட்டதா, ஆத்திரமூட்டலா அல்லது வேறு ஏதாவது காரணமா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. பொறுப்பானவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் மீது அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும். மக்களுக்கும் கட்டிடங்களுக்கும் எந்த ஆபத்தும் இல்லை என்றாலும் காவல்துறை இதுபோன்ற சம்பவங்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ளுகிறது. ஏனென்றால் வெளியாட்கள் பெரும்பாலும் ஆயுதம் உண்மையானது என்பதை நம்பி வெறும் பீதிக்கு உள்ளாகுவார்கள் எனவும் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கி சுவிட்சர்லாந்தின் தேசிய நிதி சமநிலைமை அமைப்பில் ஜெனீவா மாகாணம் மிகப்பெரிய பங்களிப்பாளராக மாறும் என்று எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. இது மாகாணங்களுக்கு இடையிலான கொடுப்பனவு சமநிலையில் குறிப்பிடத்தக்க மாற்றமாகும். பிஏக்யூ பொருளாதார நிறுவனத்தின் சமீபத்திய கணக்கெடுப்புகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் நிதி சமநிலை திட்டத்தில் ஜெனீவா அறுநூற்றி இரண்டு மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை செலுத்த முடியும். இது பாரம்பரியமாக முன்னணி வகிக்கும் மாகாணங்களான சுப் மற்றும் ஜூரிச் பங்களிப்பை விட அதிகமாக இருக்கும். இது இரண்டாயிரத்தி எட்டில் இந்த அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து முதல் முறையாக ஜெனீவா பணம் செலுத்துபவர்களின் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கும். இந்த மாற்றம் சமீபத்திய ஆண்டுகளில் ஜெனீவாவின் வலுவான நிதி செயல்திறனை பிரதிபலிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மாகாணம் ஐநூற்றி நாற்பத்தி ஒரு மில்லியன் பிராங்குகளின் பட்ஜெட் உபரியை அடைந்தது. இது இருபத்தி ஆறு சுவிஸ் மண்டலங்களிலும் மிக உயர்ந்த ஒரு முடிவாகும். ஒப்பிடுகையில் வாட் மாகாணம் மைனஸ் முன்னூற்றி அறுபத்தொன்பது மில்லியன் பிராங்குகளுடன் மிகப்பெரிய பற்றாக்குறையை பதிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் குறிப்பாக இந்த பிராந்தியத்தைச் சேர்ந்த சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் நிதி நிறுவனங்களிடமிருந்து சிறந்த வணிகச் செயல்திறனால் ஜெனீவா வலுவான வருவாய் வளர்ச்சியினை எட்டியுள்ளது. பொருளாதார ரீதியாக வலுவான மற்றும் பலவீனமான மண்டலங்களுக்கு இடையிலான வேறுபாடுகளை சமநிலைப்படுத்துவதும் நாடு முழுவதும் பொது சேவைகளுக்கு நியாயமான அணுகலை உறுதி செய்வதும் நிதி சமநிலைப்படுத்தும் முறையின் நோக்கமாகும். ஜெனீவாவின் புதிய பங்கு சுவிட்சர்லாந்தின் பொருளாதார நிலப்பரப்பில் ஒரு மாற்றத்தை குறிப்பதோடு தேசிய நிதி விஷயங்களில் பிரெஞ்சு மொழி பேசும் பிராந்தியத்தின் வளர்ந்து வரும் முக்கியத்துவத்தையும் எடுத்து காட்டுகிறது.
V T S Finance G M B H. சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரிச். தொடர்புகளுக்கு சுழியம் ஏழு ஒன்பது எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று.
ஏப்ரல் பன்னிரெண்டாம் திகதி சனிக்கிழமை சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் கண்டோனின் பல்வேறு இடங்களில் லேசர் அளவீட்டு சாதனங்களை பயன்படுத்தி வேக சோதனைகளை நடத்தினர். பல ஓட்டுநர்கள் மிக வேகமாக, சில நேரங்களில் ஆபத்தான அளவிற்கு கூட வாகனம் ஓட்டியதற்காக பிடிபட்டனர். ஏற்கனவே நள்ளிரவுக்கு பின்னர் பன்னிரண்டு முப்பது மணியளவில் இருபது வயது போர்த்துகீசிய நபரொருவர் ஸ்லீரனில் மணிக்கு தொன்னூற்றி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் வாகனம் ஓட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் அங்கு அனுமதிக்கப்பட்ட வேக வரம்பு மணிக்கு அறுபது கிலோமீட்டர்கள் மட்டுமே. சில மணி நேரங்கள் கழித்து காலை ஒன்பது நாற்பது மணியளவில் முப்பத்தி ஒரு வயதான சுவிஸ் நபரொருவர் வில் பகுதியில் மணிக்கு நூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டரில் ஓட்டிச் சென்றார். அங்கு அதிகபட்ச வேக வரம்பு மணிக்கு எண்பது கிலோமீட்டர்களாகும். பிற்பகல் வேளையிலும் இவ்வாறு கடுமையான வேகத்தோடு பயணிப்பவர்களினுடைய எண்ணிக்கை தொடர்ந்தது. நீதர்கிளாத் அருகே நாற்பத்தி ஒன்பது வயதான குரோஷியாவைச் சேர்ந்த ஒருவர் மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேக வரம்பு கொண்ட சாலையில் தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் மணிக்கு நூற்றி நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் வேகமாகச் சென்றபோது பிடிபட்டார். மீண்டும் மாலை ஐந்து மணியளவில் நாற்பத்தி மூன்று வயதான ஜெர்மன் நபரொருவர் தன்னுடைய காரை விண்ட்லாக் பகுதியில் மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேக வரம்பு கொண்ட சாலையில் மணிக்கு நூற்றி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஓட்டிச் சென்றார். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து மாலை ஆறு பதினைந்து மணியளவில் முப்பத்தி ஐந்து வயதான சுவிஸ் பெண்ணொருவர் அதே இடத்தில் மணிக்கு நூற்றி பதினெட்டு கிலோமீட்டரில் பயணித்தார். சம்பந்தப்பட்ட சுவிஸ், குரோசியன் மற்றும் ஜெர்மன் ஆகிய மூன்று ஓட்டுநர்கள் அதிவேக வரம்பு மீறல்கள் காரணமாக அரசு வழக்கறிஞர்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அனைவரின் ஓட்டுநர் உரிமங்களும் ரத்து செய்யப்பட்டு இந்த விடயம் பொறுப்பான சாலை போக்குவரத்து அதிகாரியிடம் அனுப்பப்பட்டுள்ளது. குறிப்பாக தீவிரமான விடயம் என்னவென்றால் நாற்பத்தி மூன்று வயதான ஜெர்மன் நபரின் ஓட்டுநர் உரிமம் முன்னர் ரத்து செய்யப்பட்ட போதிலும் அவர் வாகனத்தை ஓட்டியுள்ளார். இதற்காகவும் அவர் குற்றவியல் வழக்கை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து சாலை பயனாளர்களுக்கும் அதிகப்படியான வேகம் எவ்வளவு ஆபத்தானது என்பதையும் அத்தகைய குற்றங்களை மேற்கொண்டால் தொடர்ந்து வழக்கு தொடரப்படும் என்பதையும் சூரிச் கண்டோனல் காவல்துறை வலியுறுத்துகிறது. சனிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை இரவு வேளைகளில் பேர்ன் மாகாணத்திலுள்ள விக்த்ராகில் வாகனம் வேண்டுமென்றே சேதம் விளைவித்த பல்வேறு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் கூற்றுப்படி மொத்தம் ஏழு கார்களினுடைய டயர்கள் பஞ்சராக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளனர். குறிப்பாக பான்ஹோப்திராச மற்றும் சாகபெக் ஆகிய இடங்களில் நிறுத்தப்பட்ட வாகனங்கள் இவ்வாறு பாதிப்படைந்துள்ளன. மொத்தம் ஒன்பது டயர்கள் இச்சம்பவத்தின் போது சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஏப்ரல் பன்னிரண்டு சனிக்கிழமை மாலை முதல் ஏப்ரல் பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரை குறித்த சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக பேர்ன் கண்டோனல் காவல்துறை அறிவித்துள்ளது. குறித்த சம்பவத்தின் பின்னணி மற்றும் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் முயற்சியில் போலீசார் இறங்கியுள்ளனர். இதுவரை யார் பொறுப்பு என்பதற்கு எந்த ஆதாரமும் சிக்கவில்லை. கேள்விக்குரிய வாகனங்கள் குறிப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டதா அல்லது இது ஒரு சீரற்ற செயலா என்பது இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே இரவில் சந்தேகத்திற்கு இடமான கண்காணிப்புகளை மேற்கொண்டவர்கள் அல்லது வேறு தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் முன்வருமாறு பேர்ன் கண்டோனல் காவல்துறை பொதுமக்களை கேட்டுக்கொள்ளுகிறது. வழக்கை விரைவில் முடித்து இதுபோன்ற சம்பவங்கள் மேலும் நிகழாமல் தடுப்பதே இதன் நோக்கமாகும் எனவும் போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் வலைஸ் மாகாணத்தில் உள்ள ஜெர்மாட் மற்றும் பீஸ்பிடையான மேட்டர்ஹோன் கொத்தாட் ரயில்வேயில் மேல்நிலை மின் இணைப்பு அமைப்பில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக ரயில் சேவைகள் தடைப்பட்டன. டாஸ்க் மற்றும் சென்ட் நிக்கலாக்ஸ் இடையிலான பிரிவில் குறிப்பாக இந்த பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்த பகுதியில் ரயில் போக்குவரத்து தற்காலிகமாக தடைப்பட்டிருந்தது. இந்த இடையூறு மதியம் ஒரு மணிக்கு சற்று முன்னர் தொடங்கியுள்ளது. மேலும் இது டாஷ் மற்றும் சென்ட் நிக்கலாஸ் இடையே முழுமையாக இரண்டு பிராந்திய ரயில் சேவைகளை பாதித்தது. பயணிகள் தங்கள் பயணத்தை தொடர உதவுவதற்காக மேட்டர்ஹோன் கொத்தாட் பான் மாற்று பேருந்து சேவைகளை ஏற்பாடு செய்திருந்தது. இருப்பினும் பயணிகளின் எண்ணிக்கை காரணமாக நீண்ட தாமதங்கள் மற்றும் நீடிக்கப்பட்ட காத்திருப்புகள் ஏற்பட்டன. ரயில்வே நிறுவனம் தன்னுடைய சமூக ஊடக சேனல்கள் மூலம் இடையூறு மற்றும் மாற்று சேவைகள் குறித்து பொதுமக்களுக்கு அறிவித்தல் விடுத்திருந்தது. சேதத்தை மதிப்பிடுவதற்கும் சரி செய்வதற்கும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டனர். இருப்பினும் பழுதுபார்க்கும் பணி எவ்வளவு நேரம் எடுக்கும் என்பதற்கான தெளிவான மதிப்பீட்டை நிறுவனம் ஆரம்பத்தில் வழங்கியிருக்கவில்லை. ரயில்வேயின் இந்த பகுதி குறிப்பாக வார இறுதி நாட்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் ஜெர்மாட்டிற்கு சுற்றுலா செல்லும் பயணிகளுக்கு ஒரு முக்கியமான பாதையாகும். இது அதிக எண்ணிக்கையிலான பயணிகளை பாதித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் ஆன்லைனில் புதுப்பிப்புகளை சரிபார்த்து தங்கள் பயணத்துக்கு கூடுதல் நேரத்தை ஒதுக்குமாறும் அறிவுறுத்தப்படுகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தினமும் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.